அனைவருக்கும் வணக்கம். இது நேயர் விருப்பம். இந்த பாடல் வந்து டிஆர் ராஜேந்தரோட பாட்டு. எனக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டு, ரசித்த பாட்டு. இது அனைவரும் கேட்ட பாட்டு. என்னோடய லைவில் கேட்டிருக்காங்க. அதனால் இப்போ அந்த பாட்டை நான் பாடுறேன். நல்லா இருக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது என்னோடய வாய்ஸு எல்லாமே சொல்லுங்கள், ஓகேவா? ஒரு பொன்மானை நான் காண தகதிமிதோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமிதோம், சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு, அவள் விழிகளில் ஒரு பலரசம், அதை காண்பதில் எந்தன் பரவசம், ஒரு பொன்மானை நான் காண தக்கதிமிதோம், ஒரு அம்மானை நான் பாட தக்கதிமிதோம், சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. தத்த தகதிமி தத்த தகதிமி தத்த தகதிமிதோம். அடுத்து ஒரு பாடல் சிந்து பைரவி என்ற படத்திலிருந்து. இதுவும் எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். நான் ஒரு சிந்து காவடி சிந்து, நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ, இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ, விதியோடு நானாடும் விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டதாரு, பாட்டு படிச்சு பாட்டு படிச்சா சங்கதி உண்டு, என் பாட்டுக்குள்ளையும் சங்கதி உண்டு, கண்டுபிடி நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. பெண் கன்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. பெண் கன்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. என் வீதி அப்போதே தெரிஞ்சிருந்தாலே கர்ப்பத்தில் நானே கலைந்திருப்பேனே. அடுத்த ஒரு பாடல். சிலு சிலு சிலுவென காத்து வர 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 உருகுது நாத்து. சாரி, சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு.